அனைவருக்கும் வணக்கம். சரஸ்வதி பாடல். மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தரவாணி, இங்கு வருவாய் நீ நலம் தருவே நீ அம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய் நீ, பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய் நீ, பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோயிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். கள்ளமில்லாமல் தோழும் அன்பருக்கே என்றும், கள்ளமில்லாமல் தோழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகீஸ்வரி மாலினி, வேண்டும் வரம் தரவே நீ. நான்முகன் நாயகி மோகன ரூபிணி நான்மறை போற்றும் தேவினி. வானமரு தேனருள் சிந்தும் ராக மனோகரி கல்யாணி, அருள்வாய் நீ இசை தருவாய் நலம் தரவே நீ அம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். நன்றி.